வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. நிறைய நேயர்கள் வந்து pillow கவரை தைக்கிறது எப்படின்னு கேட்டிருக்காங்கங்க. அவங்களுக்காக இன்றைக்கி ரொம்ப ஈஸி மெத்தட் சொல்லித்தரேன். ஜிப்பு வைக்கிறது எப்படின்னு கேட்டிருக்காங்க. அது நான் அப்புறம் அடிக்கும்போது உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ தைக்கிறதுக்கு மட்டும் எப்படி ஈஸியாக தைக்கலாங்கிறத சொல்கிறேன். நான் ஒரு ரெடிமேட் pillow எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம அளவு இவ்வளோதான் சொல்ல முடியாது. அவங்கவுங்க வீட்டு pillow எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்படி நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையானது வந்து உயரம் அகலம் ரெண்டு மட்டும்தாங்க. இப்போ அகலம் எப்படி எடுக்கணும், உயரம் எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டில் pillow இருந்தால் அந்த pillow எடுத்து வச்சு பாருங்கள். நான் இன்றைக்கி ஒரு COver வச்சுருக்கேன், உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இது வந்து நீளம், உயரம் 25 இருக்குது உயரம். அகலம் வந்து இங்கே இப்படி மேலே ஏறுங்க, 18 வருது, 19 வருது. ஒரு இன்ச்சு சேர்த்துக்கலாம் அடிக்கிறதுக்கு, 20 எடுத்துக்கலாம். இது ரெண்டு தாங்க இதில் pillow கவரில் அளவு. எடுத்து அகலம் நீளமும் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அகலமும் உயரமும் எடுத்துட்டோம். இது அடிக்கிறதுலே ரெண்டு மெத்தட் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேங்க. ஒரு மெத்தட் பாருங்க, நான் டிராயிங் போட்டு வச்சுருக்கேன் ரெண்டு மெத்தடு. ஒரு மெத்தட் பார்த்திங்கன்னா மூணு பக்கமும் அடிச்சுட்டு மேல் பக்கம் உருட்டி அடிச்சுட்டு நாடா ரெண்டு ரெண்டு வச்சோம்னா ஈஸியாக முடிஞ்சிடுங்க. ஒரு மெத்தடு அது எல்லாத்துக்குமே தெரியும், அடிச்சிடுவீங்க. இது கொஞ்சம் க்ளோஸ் ஆகும், pillow cover க்ளோஸ் ஆகுற மாதிரி இருக்கும். இது ஒரு மெத்தடு. இதுதான் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி. ரெண்டு பக்கமும் அகலமும் உயரமும் பார்த்து எடுத்துட்டு ரெண்டு முனையும் நீங்கள் ஓரம் அடிச்சுக்கோங்க. ஓரம் அடிச்சுட்டு ஒரு முனையை உள்ளே விட்டு இதை உள் பக்கமாக திருப்பி போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு அப்போ தான் அந்த தையல் அடிக்கிறது தெரியுங்கிறதுக்காக ரெண்டு முனையும் அடிச்சுட்டு ஒரு பகுதி உள்ளே வச்சு அதிகமாக கம்மியாக வர பகுதியை உள்ளே வச்சு அதிகமாக வர பகுதியை மேலே வச்சுக்கோங்க. மேலே வச்சுட்டு சைடு அடிச்சுக்கோங்க. மூணு பக்கமாக அடிச்சுக்கலாங்க. சைடு அடிச்சிட்டிங்கன்னா திருப்பி போடும்போது pillow cover எப்படி வரும்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
க்ளோஸ் ஆகிக்கும் இது pillow cover. நீங்கள் PILLOW போட்டிருந்தீங்கன்னா க்ளோஸ் ஆகும். ஒவ்வொருத்தரும் ஸ்கொயராக சின்னதாக கூட வச்சுருப்பாங்க. அது நீங்கள் PILLOW வை பார்த்து அளவெடுத்து போட்டுக்கோங்க. PILLOW இதுக்குள்ளே தான் இப்படி தான் போட போகிறோம். இப்படி தூக்கி இப்படி போட்டுருவோம். அப்புறம் இது இப்படி ஆகிடும், க்ளோஸ் ஆகிக்கும். இதுலேயே நீங்கள் வேணும்னா ஜிப்பு வச்சுக்கலாம். இந்த திங்ஸ் வாங்குகிற ஷாப்புக்கு போனால் அங்கே கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க ஜிப்பு. அதுக்கு தகுந்த அப்படி எத்தனை இன்ச்சு ஜிப்புன்னு கேட்டு வாங்கணும். நீங்கள் இதை அளந்துட்டு போய் இந்த இத்தனை இன்ச்சுக்கு எனக்கு ஜிப்பு வேணும்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை கொண்டு வந்து அப்படியே இங்கே இந்த இடத்துல வச்சு அடிச்சிங்கன்னா முடிஞ்சுது. ஈஸி தாங்க. ஜிப்பு வைக்கிறது கஷ்டம்னு நினச்சிங்கன்னா நம்ம பெரிய பட்டன் கடையில் விற்குதுங்க, ஷாப்பில் பெருசு பெருசாக இருக்கும் பட்டனு. இல்லைன்னா நம்ம குட்டி பட்டன், நம்ம ஷர்ட்டுக்கு வைக்கிற பட்டன் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தூரத்துக்கு ஒன்று, இவ்வளோ தூரத்துக்கு ஒன்று, ஒரு 2 பட்டன் வச்சிங்கன்னா கூட போதுங்க. கீழே வந்து காஜா எடுத்துக்கோங்க, 2 ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க காஜா எடுத்து. அப்புறம் 2 பட்டன் வச்சிங்கனாலும் போதும். இல்லை அதுவும் வேணான்னா ப்ரெஸ் பட்டன் தெரியாமல் இருக்கணும் உங்களுக்குன்னு நினச்சிங்கன்னா ப்ரெஸ் பட்டன் வாங்கி இதில் ஒன்று இதில் ஒன்று வச்சிங்கன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது தெரிஞ்சுக்காது. நமக்கு ஃபேன்சியாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. எல்லாமே நம்மளோட ஓன் இன்ட்ரெஸ்ட் தாங்க. பாருங்கள், சொல்லி அவ்வளோதாங்க. இதில் ஈஸிங்க. pillow cover கஷ்டம் இல்லை. நான் உங்களுக்காக வேண்டி அளவு எடுக்கிறது எப்படிங்கிறதும் எப்படி நீங்கள் இது பண்ணணுங்கிறதையும் இதில் வீடியோஸில் எடுத்து காமிச்சிருக்கேன். உங்கள் PILLOW வை எடுத்து பாருங்கள். நான் ஒரு pillow cover வச்சு உங்களுக்கு நீங்கள் காமிச்சிட்டேன். நீங்கள் இதே மெத்தடுக்கு உங்கள் PILLOW வை வச்சு அகலம் எவ்வளோ இருக்குது, உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு 2-2 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எடுத்துகிட்டு அடிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸிங்க. இது வந்து நான் தைச்சு காட்ட போகிறதில்ல. இந்த வீடியோஸ் பார்த்து நீங்களாக தைச்சிட்டு உங்களோட ஃபோட்டோஸ் எடுத்து, நீங்கள் அடித்த pillow cover ஃபோட்டோஸ் எடுத்து என்னோடய இமெயிலுக்கு இமெயில் பண்ணுங்கள். நான் பார்க்குறேன். நான் சொன்னதை புரிஞ்சு நீங்கள் எந்த அளவுக்கு அடிச்சிருக்கீங்கிறத பார்க்குறேன். நீங்கள் இதை அடிச்சுட்டு எனக்கு இமெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் இமெயில் பண்ணுங்கள், நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். மேலும் இந்த மாதிரி என்னோடய வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுவாங்க, கூடவே லைக் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.